1929 செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டு தீர்மானங்கள். இது நமது குறிக்கோள் அப்படிங்கிற பேர்ல திராவிடர் கழகம் வெளியிட்ட வெளியீடு. இதுல அந்த தீர்மானங்கள் எல்லாம் இருக்கு. அதுல முதன்மையானதாக சொல்றாங்க, பெண்களின் கல்யாண வயது 16க்கு மேற்பட்டிருக்க வேண்டும் என்றும், மனைவி புருஷன் இருவரில் ஒருவருக்கொருவர் ஒத்துவாழ இஷ்டமில்லாத போது தம்முடைய கல்யாண ஒப்பந்தத்தை ரத்து செய்து கொள்ள உரிமை இருக்க வேண்டும் என்றும், விதவைகள் மறுவிவாகம் செய்து கொள்வதற்கு உரிமை இருக்க வேண்டும் என்றும், கல்யாணம் செய்து கொள்ள விரும்பும் ஆண்களும் பெண்களும் ஜாதி மத பேதமின்றி, ஆர்டிகிள் 21, ஜாதி மத பேதமின்றி தங்கள் மனைவி புருஷனை தேர்ந்தெடுத்துக் கொள்ள பூரண உரிமை அளிக்கப்பட வேண்டும் என்றும், அதற்கேற்றவாறு கல்யாண சடங்குகள் திருத்தப்பட வேண்டும் என்றும், கல்யாணம் முதலிய சடங்குகளை சொற்ப செலவில் நடத்த வேண்டும் என்றும் இந்த மாநாடு தீர்மானிக்கிறது. இது 1929. அதை போல பொது இடங்களில் ஆர்டிகிள் 14 சொல்றோமே, அந்த பொது இடங்களில் நடமாடக்கூடிய உரிமை எல்லோருக்கும் இருக்க வேண்டும். நம்மவர்கள் தினசரி வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான, இது ஆர்டிகிள் 14க்கான விளக்கத்தை சட்ட புத்தகத்துல படிச்சீங்கன்னா இருக்கும், எக்ஸ்பிளனேஷனுக்கு போய் படிச்சா இதுதான் இருக்கு. தினசரி வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான ரஸ்தா, ரோடு, குளம், கிணறு, கோயில் முதலியவைகளில் நாம் சம உரிமை அடைவதற்கு முடியாதபடி சுயநலக்காரர்கள் தடையாக இருப்பதால் அவ்வுரிமைகளை நிலைநாட்டவும், சுயமரியாதைக்கு விரோதமாக உள்ள இடங்களிலெல்லாம் சுயமரியாதையை நிலைநாட்டவும் சாத்வீக முறையில் சத்தியாகிரகம் செய்ய வேண்டும் என்றும் இந்த கூட்டம் தீர்மானிக்கிறது. இதெல்லாம் வந்துருச்சு. பெண்களுக்கு சொத்துரிமை, பெண்களுடைய வாரிசு உரிமை, இவை அத்தனையும் அரசியல் சாசனத்தில் சொல்லப்பட்ட உரிமைகளை 1929, 30, 31 ஆகிய ஆண்டுகளில் சுயமரியாதை இயக்க மாநாடுகள் போட்ட தீர்மானங்கள் பேசியிருக்கின்றன. அடுத்தது, இந்த அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகளில் பெண்களுக்காக என்னென்ன சிறப்பு திட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டுமோ அவற்றை உருவாக்கி இந்தியாவிலேயே பெண் கல்வியில் பெண்கள் முன்னேற்றத்தில் முதன்மை மாநிலமாக இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிற இடத்தை தமிழ்நாடு அரசுதான் பெற்றிருக்கிறது. அந்த உரிமையையும் பெருமையையும் பெற்றதற்கு அரசியல் சட்டப்படி அமைந்ததால் மட்டுமல்ல, அதற்கும் அடிப்படையான தீர்மானங்களை இயற்றிய இயக்கம் என்ற அடிப்படையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் இந்த சர்டிபிகேட்டை நம்ம சொல்லல, தமிழ்நாடு அரசு கொடுக்கல, ஒன்றிய அரசினுடைய நல்வாழ்வுத்துறை அறிவிச்சிருக்கிறது. பெண்களுடைய கல்வி முன்னேற்றத்தில் முதல் இடத்தில் இருப்பது தமிழ்நாடு.